ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதம் அதுவும் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதியான இன்று பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தாங்க அதாவது இந்த நாளில் தான் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி நல்லிரவு நடந்து நடக்க இருக்குது ஸோ இரவு பதினோரு மணிக்கு மேலே குரு பகவான் ரிஷபத்தி இருந்த முதனத்துக்கு வந்து பயிற்சியாக போறாரு சோ இந்த கிரக மாற்றமானது இந்த மாதத்துல அற்புதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வரிசையில தனுஷ்ராசி நெயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது மேலும் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாதாந்திர கிரகங்கள் எப்படி இருக்கு சூரிய பகவான் எந்த இடத்துல பயிற்சியாக இருக்காரு இவங்களுடைய நிலைப்பாடுகளை வைத்து என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம் மீதி இருக்கக்கூடிய இன்னும் பாதி நாட்கள்ல எப்படி இருக்க போகுது இன்னும் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குறைவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் எல்லாமே மிகப்பெரிய பிரச்சனைகளோடு தான் இருந்தது ஆனா மார்ச்சுக்கு அப்புறமா அதுல இருந்து கொஞ்சம் நீங்க விடுவித்திருப்பீங்க ஏன்னா சனி உங்களுக்கு மாறிட்டாரு அதுக்கப்புறமாவே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமா தாங்க இருக்குது அதுவும் மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து சாதகமாக தான் இருக்க போகுது தொழில் வியாபாரம் காதல் குடும்பம் இது எல்லாமே வந்து நமக்கு முக்கியமானதுதான் இப்படி எல்லா பக்கங்களில் பார்த்தாலுமே நீங்க முன்னேற்றத்தை தான் இனி வந்து பார்க்க போறீங்க ஸோ எதுவுமே உங்களுக்கு வந்து தவறான ஒரு வழிகளையிலோ ஒரு பாதிப்புகளையோ ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது ஸோ தனுசுராசி நேர்களுடைய இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறாங்க ராகு சுகஸ்தானத்திலும் சூரியன் புதன் பஞ்சமஸ்தானத்திலும் குரு ரணரு ரோகஸ்தானத்திலும் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் செவ்வாய் பாக்கிய ஸ்தானத்திலும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் வந்து இருக்காங்க ஸோ இதனுடைய அமைப்பின்படி பார்க்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த டைம்ல வந்து ரொம்பவே சாதகமாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு பணம் விஷயங்கள் தான் ரொம்பவே வந்து சாதகமாக இருக்குது அதனால பணம் சார்ந்த விஷயத்துக்காக தனுசுராசினியர்கள் எந்த ஒரு கவலையுமே பட வேணாம் இனி உங்கள் கையில் எப்போதுமே வந்து காசு கொஞ்சமாவது இருந்துகிட்டே தான் இருக்கும் ஸோ பயப்படுற அளவுக்குலாம் நீங்கள் பெரிய அளவில் எந்த பிரச்சனைகளையும் வந்து பார்க்க மாட்டீங்க பணம் மற்றும் நல்ல பெயர் வந்து கிடைக்க போகுது இது வரைக்கும் உங்களுக்கு நற்பெயரானது கிடைக்காம போயிருக்கலாம் என்னதான் கடினமான உழைப்புகளை கொடுத்திருந்தாலும் விஸ்வாசமாக இருந்திருந்தாலுமே கூட இந்த நல்ல பெயர் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் வந்து எடுக்க முடியாதுங்க ஆனால் இந்த நல்ல பெயர் வாங்கறதுக்கான சான்ஸ் வந்து இப்போ தனுசுராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுது இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களுமே வந்து சரியாக தான் இருக்குது அதனால் எதையுமே வந்து சாதிக்க முடியும் நம்மளாலையும் எல்லாமே வந்து பண்ண முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட வந்து பிறக்க போகுது யார் ஒருவர் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கிறாங்களோ அவங்க எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியுங்க கட்டாயமாக இது அனுபவப்பூர்வமாக ஒவ்வொருவருமே வந்து உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு செயல்தான் ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்காத பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது இதுபோல் பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதருக்குமே முக்கியமாக இருக்கக்கூடியது தன்னம்பிக்கை தாங்க தன்னம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியும் என்ன இங்கே முடியாமல் போயிட போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வந்து இருக்கணும் அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக வந்து கொண்டு போக முடியும் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி இந்த டைமில் அந்யூன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் ஸோ இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இலர வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும் வந்து இருக்குங்க அதாவது இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேது பகவான் பத்தாவது வீட்லேயும் ராகு பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்லேயும் வந்து இருக்க போகிறாங்க ஸோ இந்த நாள் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாகவே இருக்கும் அதாவது ராகு மற்றும் கேது அப்படின்றது நிழல் கிரகங்கள் சர்ப கிரகங்கள் எப்போதுமே வந்து ஆன்டிகிளாக் வைஸ் தான் வந்து சுற்றுவாங்க ஸோ அப்படி பார்க்க இல்லை இப்போ ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலைகளை வந்து மிகப்பெரிய சுமைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அதனால் கவனமாக இருங்க மேலும் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே குரு ஆறில் தான் வந்து இருக்க போகிறாங்க குரு மாறுற வரைக்குமே உங்களுக்கு வேலை சுமை வந்து இருக்க தான் செய்யும் குருவினுடைய நிலைப்பாடுகள் மாறும் பொழுது தான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்குங்க ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா வீண் சந்தேகங்கள் கூட ஏற்படும் வீண் சந்தேகம் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படும் பொழுது நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய நட்பை கூட நீங்கள் இழக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க ஸோ சந்தேகம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுடைய நட்பை வந்து முறியடிக்கிச்சிடும் அதனால் கவனமாக இருங்க அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வேலைக்கு போகும் பொழுது கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கே அப்படின்லாம் வந்து கவலைப்படக்கூடாது ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பெரிய பொறுப்புகளானது வந்து கிடைக்க போகுது அதனால் சுமைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுப்பு பதவி நல்ல பெயர் இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது ஸோ வேலையில் நம்ம சென்சேரிட்டியோட ஒர்க் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கான பொறுப்புகளை பெற்று பதவி உயர்வு சம்பள உயர்வு இது எல்லாத்தையும் வந்து பெற முடியும் அதனால வேலைக்காக பார்த்து பயப்படக்கூடாது வியாபாரிகளும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாமல் எல்லாருமே வந்து அதாவது தயாரிப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க விற்பனை மட்டும் செய்யாமல் இனி உற்பத்தி செய்யணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு முயற்சிகளை வந்து எடுக்குவங்க ஸோ இந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்கணும் அதுவும் ஒரு சிலர்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஆக்டிங்கை தாண்டி இப்போது நீங்கள் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க ஸோ தயாரிப்பாளராக பலரும் வந்து முயற்சி செய்யும் பொழுது அதுவும் தயவு செஞ்சு சினிமா துறைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா முன் அனுபவம் மட்டும் கண்டிப்பாக வந்து இருக்கணும் முன் அனுபவம் இல்லாமல் நீங்கள் எதுலேயுமே வந்து முதல் போடாதீங்க அப்படி ஒரு முதல் நீங்கள் அதில் போட்டிங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் தான் ஏற்படும் ஸோ அதை முற்றிலுமாக வந்து தவிர்க்கறதுக்கு பாருங்கள் உங்களுக்கு தெரிந்த தொழிலை வந்து செய்யுங்க தெரியாத விஷயத்துக்காகலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம் தெரிஞ்ச விஷயங்களை செய்வீங்க அப்படின்னாலே இந்த டைமில் உங்களுக்கு அட்டகாசமான பலன்கள் வந்து கிடைக்கும் ஏன்னா குரு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் இருக்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நிலைகளும் வந்து நல்லாவே இருக்கும் ஸோ நஷ்டத்தை தவிர்க்கணும் அப்படின்னா முன் அனுபவம் இல்லாத செயல்பாடுகளை கண்டிப்பாக தனுசு ராசினியர்கள் செய்கிறத வந்து முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கணும் சொன்னாங்க இந்த டைம் குடும்பத்தை நிர்வகிக்க கூடிய தனுசுராசியுடைய பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய நீண்ட கால கனவு அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்க இந்த டைம் நிறைவேற்ற போறீங்க சிலர்லாம் போறீங்கன்னா தங்களுக்குன்னு ஒரு வீடு வேணும் ஒரு காலி மனையில் ஒரு குடிசையாவது வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு ஏன்னா சொந்த வீட்டில் கால் வைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கிறதே கிடையாது ஆனால் தனுசுராசினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் பல நாட்களாக இருக்கக்கூடிய ஆசை அப்படின்னு சொல்லலாம் ஸோ அப்படிப்பட்ட ஆசைகளை இந்த டைம்ல நீங்கள் நிறைவேற்றிக்க போறீங்க ஏன்னா நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் இருக்கணும் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட குருவினுடைய அம்சம் கண்டிப்பாக நமக்கு வேணும் அப்படி பார்க்கையில் இப்போ குருவினுடைய பயிற்சியானது ஏற்படும் போது பொழுது குருவினுடைய அம்சம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை விஷயங்களை கூட சரியா செய்யணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வந்து அந்த வகையில் உங்களுக்கு இந்த டைம் வந்து வந்து குருவினுடைய அம்சத்தின் வீடு கட்டலாம் அந்த எண்ணம் நிறைவேறும் மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை அப்படின்றது உங்களுக்கு சிறப்பா இருக்கும் சோ அதனால நீங்க கண்டிப்பா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய குடும்பத்தை திறம்பட வந்து நடத்தி காட்டுவீங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக கூட இருக்கலாம் ஆனால் அதை எல்லாம் தாண்டி நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நல்வழியில் நடத்தும் பொழுது அதற்குரிய நல்ல பெயரும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க அதனால் இதெல்லாம் பார்த்து எந்த ஒரு கவலையும் படாமல் முன்னோக்கி நகர்வதற்கு பார்க்கணும் மேலும் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான நவ நாகரிக பொருட்களையெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா குரு பயிற்சி ஆகிட்டார் ஸோ குருவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக செல்வ செழிப்புகளை கொடுக்கும் அந்த வகையில் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரமாக தாங்க இருக்குது அதனால என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பல நாட்களாக நீங்கள் திட்டமிட்டுருக்கீங்களோ அது எல்லாமே இந்த டைம்ல செய்யறதுக்கான முயற்சிகளையும் வந்து எடுங்க உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதற்குரிய பலன்களை கட்டாயமாக நீங்கள் வந்து அடைவீங்க மேலும் கலைஞர்களுக்கெல்லாம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக நடிகர்களோட பழகும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை எதுவுமே வந்து அதிகப்படியாக வந்து சொல்லாமல் இருங்க அதுதான் உங்களுக்கு நல்லது தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பதற்கு இதெல்லாம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும் கட்டாயமாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு உடையவர்களே மருத்துவ படிப்புக்காக நீங்கள் அரசு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களால் நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற முடியுங்க அதுக்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடினமாக வந்து படிக்கணும் கடினமான படிப்பு மட்டும்தான் உங்களுடைய இலக்கு அடையறதுக்கு இந்த டைம் உங்களுக்கு உதவியா இருக்கும் சோ கட்டாயமா இந்த விஷயத்தை மட்டும் மாணவர்களாகிய நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மே மாதத்தை உன்னுடைய பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய நாட்கள்ல எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு பெருமாளை புதன்கிழமைகளில் வழிபாடு செய்வதற்கு மறந்துடாதீங்க புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு வழிபாடுகள் செய்வதை விட துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க ஏன்னா துளசி மாலை பெருமாளுக்கு ரொம்பவே உகந்தது ஸோ அவருக்கு அவருக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணங்களையும் நிறைவேற்றி கொடுப்பாரு யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க வீடியோக்கு இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற இந்த ஒரு நாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடுகள் அவ்வளவு விஷேசமானது சோ மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ பத்தி நிறைய இன்ட்ரஸ்டிங்கான நியூஸ்லாம் எல்லாம் தனுசு நீங்க தெளிவா பார்த்து தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மேலும் இதுபோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பெறுங்க மினிமீது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்